ஹாய் ஹலோ வணக்கம். ஷாப் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு கடை சூப்பரா போச்சுங்க. அந்த இதுல நம்ம என்ன செஞ்சிடலாம், அப்ப சுட்டுடலாமா? வீட்டுல வச்சுதான் சுடுவேன் பார்த்துக்கோங்க. மெதுவா வசியம் பண்ணி நினைச்சத நீ முடிச்சு புட்ட, வசியம் பண்ணி நினைச்சத நீ முடிச்சு புட்ட. ஓகே, தொட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில கடையில வாங்கின சாம்பாரா இருக்கு. அப்புறம் வந்து கத்திரிக்காய் பொரியல் பார்த்துக்கோங்க. கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் இந்த ஆப்பம் தோசை இட்லிக்கு சூப்பரா இருக்கு. நீங்க வேணா ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்றேன். நாளைக்கு வந்து சிவகாசிக்கு வருவேன் பார்த்துக்கிடுங்க, சரியா? ஒரு பட்டாசு கடையில வந்து கூப்பிட்டுருந்தாங்க, நாளைக்கு அங்க போறதுக்கு வருவேன். சரி, ஆப்பம் வந்துருச்சு. ஏமா கரண்டி கரண்டி இல்லை, நம்ம கத்தி வச்சு எடுத்துருவோம். அண்ணா பாத்திரம் எங்க வச்சேன்? நான் ஒரு லூசு. இங்க பாருங்க. அப்பா ஆ ஓகே, அப்பம் சுட்டாச்சு எப்படியோ. ஓகேவா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.